அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். தாலி கயிறு நீங்கள் மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி தாலி கயிறு மாற்றுவதற்கான மிக சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியவில்லை என்றால் ராகு, குளிகை, யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து பனிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்வது உத்தமம். மாலை நேரம் எக் எக்காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து நாட்கள். வளர்பிறை நாட்களில் வள வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. மாதம், எந்த மாதத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது சிறப்பு? சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மிக சிறப்பான விஷயம். மற்ற மாதங்களில் மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்றால் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ நம்ம குறிப்பிட்ட இந்த மாதங்களில் மாற்றிக்கொள்வது என்பது மிக சிறப்பான விஷயம். இப்போ நாளை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று, அஷ்டமி, நவமிக்கு பிறகு வர தசமி திதியில் வந்து நீங்கள் மாற்றலாம். இது நல்ல திதி, ஆனால் கிழமை வந்து சரியில்லை. ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. குறிப்பிட்ட விசேஷமான நாட்கள்னு ஒரு சில நாட்கள் இருக்குது, அது வந்து விதிவிலக்கான நாட்கள். அந்த நாட்களில் கிழமை, திதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அந்த நாட்கள் எவைன்றதை நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, இந்த நாள் மாற்றக்கூடாது. அடுத்து வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமை பஞ்சமி திதி வருது. இந்த நாளில் வந்து நீங்கள் மாற்றலாம். கிழமை வந்து புதன்கிழமையாக வந்திருக்கு. அவசரமான அவசரமாக வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றியே ஆகணும் அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை உங்களால் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா வேற ஒரு சிறப்பான நாளில் நீங்கள் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். பௌர்ணமிக்கு பிறகு வர இந்த நாள் வந்து தேய்பிறை நாள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு வர நாட்கள். ஒரு நிமிஷம். திங்கட்கிழமை ஒரு நாள் இருக்குது நமக்கு. திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி தசமி திதியோடு வந்து வந்திருக்கு. நாளும் வந்து கிழமையும் வந்து நல்ல கிழமை, திங்கட்கிழமை தேய்பிறை நாளில் வருது. உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னா இந்த நாளில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிற்று மாற்றிக்கொள்ளலாம். இதை தவிர்த்து வேறொரு சிறப்பான நாள் இருக்கா அப்படின்னா இருக்குது. அமாவாசைக்கு பிறகு வர வளர்பிறையில் பஞ்சமி திதியோடு வந்து ஒரு நாள் வருது, வியாழக்கிழமை. இந்த நாள் சிறப்பான நாள். இந்த நாள்லேயும் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிற்று மாற்றிக்கொள்ளலாம்.
அடுத்து விசேஷமான நாட்கள்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அதாவது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம், ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், இது போன்ற தெய்வகரமான நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வதில் எந்தவித கிழமை, திதிகள் இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் செப்டம்பர் மாதத்திற்கான மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.